Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by buymote buymote online app shopping, buymote e-commerce private limited. YouTube சம்பிரதாயம். மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பருப்பு கத்தரிக்காய் மற்றும் முருங்கைக்காய் சாம்பார். பருப்பு கத்திரிக்காய் மற்றும் முருங்கைக்காய் சாம்பார். கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் வைக்க ஒரு கடாயில் ஆயில் போடுறோம். ஆயில் போட்டதும் சீரகம், காஞ்ச மிளகாய், பூண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிறோம். போட்டதும் வெங்காயம் போடுறோம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கினதும் கூடவே பச்சை மிளகாவும் போட்டிருக்குறோம். வெங்காயம், பச்சை மிளகா, நல்லா காஞ்ச மிளகா, பூண்டு, இஞ்சி அத்தனையும் நல்லா வதக்கிறோம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச தக்காளியை போடுறோம். தக்காளி நல்லா வதங்குது. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் எடுக்கணும். ஏன்னா தக்காளி நல்லா மசியணும். அந்த வெங்காயம் தக்காளி மசிஞ்சால் தான் சாம்பார் நல்லா ருசியாக இருக்கும். அதனால் நல்லாவே வதக்குறோம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, பூண்டு, இஞ்சி, கடுகு, சீரகம் அத்தனையும் நல்லா வதங்கினதும் நான் அரிஞ்சு வச்ச முருங்கைக்காவையும் கத்திரிக்காவையும் வதக்குறோம். நல்லா முக்கால்வாசி வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றியும் வேக வைக்கிறோம். நல்லா வதக்கிறதுலையும் கொஞ்சம் வெந்துடும். அப்போது தனி மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் கல் உப்பு அத்தனையும் போட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி, உங்கள் வீட்டில் எத்தனை நபர் இருக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலக்கிட்டு உப்பு கரையணும். அதனால் நல்லா கரைய வச்சுட்டு நல்லா ஒரு கொதிக்கிற அளவுக்கு டைம் கொடுத்து கொதிக்க வைக்கிறோம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். குக்கரில் பருப்பு, பூண்டு, பெருங்காயம், ஒரு அரை ஸ்பூனு வந்து விளக்கெண்ணெய் ஊற்றுறோம். விளக்கெண்ணெய் ஊற்றும்போது நல்லாவே வெந்து வரும் பருப்பு. அப்போ பருப்பும் ரெடியாக இருக்குது. நம்ம கொதிக்க காய வச்ச காய் நல்லா கொதித்து எண்ணெய் தனியாக தனியாக தண்ணி தனியாக பிரிஞ்சு நல்லா வருது. இந்த நேரம் நம்ம சாம்பார் பருப்பையும் கடாயில் இருந்த காய் சாம்பார் காயையும் ஒன்றா கலந்து குக்கர்லேயே ஒரு கொதிக்க விடுறோம். ஏன்னா அதுலேயே ஒரு ஐம்பது பர்சன்ட் வெந்துடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் வெந்து சா அருமையான சாம்பார் ரெடி. கடைசியாக நம்ம வெந்தய பவுடர் சேர்க்குறோம். வெந்தய பவுடரை நல்லா வறுத்துட்டு அரைச்சி சேர்க்கும்போது எட்டு மணி நேரம் வச்ச சாம்பாரோட மணம் குணம் குறையாம கெடாமல் இருக்கும். நமக்கு சுவையான கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் ரெடி. அனைவரும் ஆரோக்கியமாக இருப்போம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.